திரைப்பட ஆடை வடிவமைப்பாளர் ஆக உள்ள பெண் ஒருவர் இனிப்பில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பதினைந்து வயது சிறுமியை தனது ஆண் நண்பர்களுக்கு விருந்தாக்கிய கொடூரம் சென்னையில் அரங்கேறியுள்ளது. இது தொடர்பாக பெண் ஆடை வடிவமைப்பாளர், அவரது காதலன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சென்னை சாலிகிராமத்தை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியின் பெற்றோர் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தனர். அதில் தனியார் பள்ளி ஒன்றில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வரும் தங்கள் இளைய மகளை உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாகவும், அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் உங்கள் மகள் பாலியல் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார் என்று கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். தங்கள் மகளை சீரழித்த நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகாரில் தெரிவித்திருந்தனர். காவல்துறை நடத்திய விசாரணையில் என்ன நடந்தது என்பது தெரிய வந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்த சிறுமி தன்னுடைய தோழிகளுடன் அண்ணா நகரில் உள்ள கஃபேவுக்கு அடிக்கடி சென்று தேநீர், சிற்றுண்டி சாப்பிடுவது வழக்கம். அப்போது பெருங்களத்தூரை சேர்ந்த திரைப்பட ஆடை வடிவமைப்பாளர் பிரதிஷா ஆதிரா என்ற இளம் பெண்ணுடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. பழகிய சில நாட்களிலேயே உன் அழகுக்கு நீ சினிமாவில் நடித்தால் மிகப்பெரிய நடிகையாக வருவாய் என்று சிறுமியிடம் ஆதிரா ஆசை வார்த்தை கூறியுள்ளார். சிறுமியின் கைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலம் திரைப்படம் தொடர்பான குறுஞ்செய்திகளும் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் கடந்த மே மாதம் இரண்டாவது வாரம் சிறுமியை கஃபேவில் சந்தித்த ஆதிரா தனது பிறந்தநாள் விழாவை இரவில் கொண்டாடுவதாகவும் கண்டிப்பாக நீ வரவேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். இதனை நம்பிய சிறுமி உடன்படிக்கும் தோழியின் பிறந்தநாள் விழாவுக்கு செல்வதாகவும் நாளைதான் வருவேன் என்றும் பெற்றோரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். தான் ஏற்கனவே பதிவு செய்து வைத்திருந்த சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டுக்கு சிறுமியை அழைத்துச் சென்ற ஆதிரா அதுதான் தனது வீடு என்று கூறியுள்ளார். அங்கு ஏற்கனவே இருந்த வடபழனியை சேர்ந்த கல்லூரி மாணவர் சோமேஷ் என்பவரை தனது காதலன் என்று சிறுமியிடம் அறிமுகப்படுத்தியுள்ளார். சிறிது நேரத்தில் சோமேஷின் நண்பர் வில்லியம்ஸும் அங்கு வந்துள்ளார். காதலன் சோமேஷுடன் பிறந்தநாள் கேக் வெட்டிய ஆதிரா சிறுமி மற்றும் வில்லியம்ஸுக்கும் கேக் கொடுத்துள்ளார். அப்போது மயக்க மருந்து கலந்த இனிப்பையும் சிறுமிக்கு கொடுத்துள்ளார். பின்னர் தனது காதலனுடன் நடனமாடிய ஆதிரா மயங்கிய நிலையில் இருந்த சிறுமியை வில்லியம்ஸ் உடன் நடனமாடுமாறு வற்புறுத்தியுள்ளார். மயக்கத்தில் இருந்த சிறுமியின் ஆடை மீது தண்ணீரை ஊற்றிய வில்லியம்ஸ் அவரது உடைகளை மாற்ற உதவுவது போல் ஆடைகளை களைந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். அதன் பிறகு சோமேசும் வில்லியம்ஸும் சேர்ந்து சிறுமியை அன்று இரவு முழுவதும் பாலியல் தொந்தரவு செய்துள்ளனர். மறுநாள் காலையில் நடந்ததை வெளியே சொன்னால் உன்னை கொலை செய்து விடுவோம், உனது நிர்வாண புகைப்படம் மற்றும் ஒளிப்பதிவுகளை வெளியிடுவோம் என மிரட்டி வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். இதனால் பயந்து போன சிறுமி வீட்டிற்கு வந்து நடக்க முடியாமல் இரண்டு நாட்கள் அவதிப்பட்டுள்ளார்.
தனது தங்கையின் உடல் முழுவதும் இருந்த காயங்கள், வீக்கங்களை பார்த்த சிறுமியின் மூத்த சகோதரி சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் கொடுத்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய காவல்துறையினர் திரைப்பட ஆடை வடிவமைப்பாளர் ஆதிரா, அவரது காதலன் சோமேஷ் ஆகியோர் மீது கொலை மிரட்டல், போக்சோ உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளியான வில்லியம்ஸை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர்.